ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் மூணாவது பாடம் பார்த்தீங்கன்னா இயற்கணிதம் பயிற்சி 3.1ல் அஞ்சாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். அஞ்சாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? பின்வருவனவற்றுள் ஒத்த உறுப்புகளை வகைப்படுத்துக. ஒத்த உறுப்புகள்னால் இதில் பாருங்கள், எக்ஸ் இருக்குது, ஒய் இருக்குது, அதுக்கப்புறம் ஜெட் இருக்குது. அப்போ நம்ம எக்ஸ் ஒய் தனி தனியாக மாறியே எழுதணும். அப்போ பாருங்கள், எக்ஸ் ஐ மாறியை கொண்ட உறுப்புகள் பார்த்திங்கன்னா எக்ஸில் வர்றதெல்லாம் 7x, அதுக்கப்புறம் பாருங்கள் கழித்தல் 8x, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கழித்தல் 12x. அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் ஒய் மாறியை கொண்ட உறுப்புகள் பார்த்திங்கன்னா ஒய் எதில் வருது? 5y, அதுக்கப்புறம் 12y, அதுக்கப்புறம் பாருங்கள் கழித்தல் 9y. அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஜெட் மாறியை கொண்ட உறுப்புகள். அப்போ ஜெட்டு எதில் வருது பாருங்கள், 6z, அதுக்கப்புறம் ஜெட்டு, அதுக்கப்புறம் 11z. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது அஞ்சாவதுக்கு ஆன்சர்.